எதிர்வரும் திங்கட்கிழமையான நாளைய தினம் பிரித்தானியாவில் மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் விடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பின் மூலமாக டென்மார்க்கை ஒத்த புதிய கொள்கைகள் பிரித்தானியாவில் வரப்போகிறது. இது அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான ஒரு மாற்றமாக பார்க்கப்படுகிறது. ஸ்டூடெண்ட்ஸாக யூகேல இருக்கிறவங்களுக்கு இனிமேல் வரும் காலங்களில் நாட்டை விட்டு வெளியேறாமலேயே யூகேல தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகப்படுத்தப்படுகிறது. இது தொடர்பான விடயங்களும் இப்போது பகிரப்படுகிறது. கிளாடியா புயலினுடைய தாக்கம் பிரித்தானியாவில் கடந்த வாரம் மிக அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதனை அடுத்து முக்கியமான பல இடங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் கர்ப்பிணி பெண் ஒருவருக்கு நேர்ந்த ஒரு கொடூரமான சம்பவம் பற்றிய விடயங்கள் சமூக ஊடகங்களையும் பிரித்தானியாவினுடைய பிரதானமான ஊடகங்களையும் பேசப்படுகிறது. இலங்கையர்கள் மாத்திரமில்லாம பிரித்தானியாவில் பலரும் சேர்ந்து செய்த ஒரு விசா மோசடி பற்றி அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. யூகேல இருப்பவர்களுக்கு இது இப்போது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும். கண்டறியப்பட்டால் இவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு அறிவித்தலும் விடுக்கப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. பிரித்தானியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான ஒப்பந்தமாக இருக்கிற 1 in 1 out முறையில் இதுவரையில 94 பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். சட்டவிரோதமாக படகில் வந்தவர்கள் 94 பேர் நாடு கடத்தப்பட்டு முதலாவதாக நாடு கடத்தப்பட்டவர் மறுபடியும் மிகவும் ஆபத்தான ஒரு பயணத்தை செய்து பிரித்தானியாவுக்கு வந்திருந்த செய்தி கடந்த காலங்களில் ஊடகங்கள்ல அதிகமாக பேசப்பட்டது. இதனை அடுத்து நாடு கடத்தப்பட்ட இரண்டாவது நபரும் பிரித்தானியாவுக்கு படகு மூலமாக வந்திருக்கிறார். பிரான்ஸ்ல அவருக்கு பாதுகாப்பில்லை அப்படின்றதுனாலும் ஆட்கடத்தல்காரர்கள் அவரை தேடுவதாகவும் இவர் சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. திருப்பி அனுப்பப்படுபவர்கள் மறுபடியும் பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக வராமல் இருப்பதற்கான ஏற்பாடுகள் இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. கடந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதி பிரித்தானியாவினுடைய மேர்சிசைட் அப்படின்ற இடத்துல 41 வயதான கர்ப்பிணி பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட கலைவாணி பாலகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு பெண் கர்ப்பிணியாக இருந்த போது வீதியில நிலை தடுமாறி கீழே விழுந்ததாக சொல்லப்படுகிறது. இரட்டை குழந்தைகளை வயிற்றில் சுமந்து கொண்டிருந்தார் அப்படின்ற அடிப்படையில இவர் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அதற்கு பிறகு இவர் உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. இவருடைய கணவர் மலேசியாவில் இருப்பதாகவும் இவருடைய பூத உடல் மலேசியாவுக்கு அனுப்பப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது நாளைய தினம், பிரித்தானியாவில் மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் வெளியிடப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு ஷபானா மஹ்மூதால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஹோம் செக்ரட்டரியினுடைய இந்த அறிவிப்பு அசைலம் கோரிக்கையாளர்களை குறிவைத்து இருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
யூகே பொறுத்தவரையில அசைலம் கோருபவர்களுக்கு ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் வழங்கப்பட்டால் 5 வருடங்களில் இவர்களுக்கான ILR வழங்கப்படும். அதற்கு பிறகு ஒரு வருஷத்துல இவங்களுக்கான பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு நடைமுறை இருக்கிறது. அண்மையில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி டென்மார்க்கை ஒத்த ஒரு புதிய கொள்கை பிரித்தானியாவுக்குள் வருகிறது அப்படின்ற மிக முக்கியமான ஒரு விஷயம் ஊடகங்கள்ல பேசப்பட்டது. இது தொடர்பான உத்தியோகபூர்வமான அறிக்கையை ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் விடுப்பதாக யூகேனுடைய ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹமூத் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு நிரந்தர வதிவிடம் அப்படின்ற உரிமையை இல்லாமல் ஆக்குவது தொடர்பாக பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் ஹோம் ஆபீஸ் இப்போது ஆலோசனைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஒரு நாட்டுல உயிருக்கு பாதுகாப்பில்லை அப்படின்ற அடிப்படையில தஞ்சம் கோரி இருப்பவர்கள் அந்த நாட்டினுடைய நிலைமை சரியானதற்கு பிறகு அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பப்படுவார்கள் அப்படின்ற ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெளிநாட்டவர்களை பொறுத்தவரையில பிரித்தானியாவில் அசைலம் கோரியிருப்பவர்கள் பலரும் பல சொத்துக்களை விற்று பல விதமான கஷ்டங்களை பட்டு மிகுந்த ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு பிரித்தானியாவுக்குள்ள வந்திருப்பாங்க. அப்படி இருப்பவர்களுக்கான ஒரு டெம்பரரி நாடாக மட்டும்தான் இது இருக்கும். இது மக்களினுடைய ஒரு பொது இன்ட்ரெஸ்டை கருத்தில் வைத்து மேற்கொள்ளப்படுற முடிவு அப்படின்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி சொல்லியிருக்காங்க. இன்று காலையில ஸ்கை நியூஸ்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் அலசி ஆலோசிக்கப்பட்டது. இதுல ஷபானா மஹமூதிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. பொதுவாக மனித உரிமைகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மதிப்பளிக்கிற ஒரு நாடாக இவர்கள் வந்திருக்கும் போது இவர்களுக்கான மனித உரிமைகள் மீறல் இல்லையா, இவர்களுக்கான ஒரு நிரந்தர வதிவிடம் இல்லாம இவங்க திருப்பி நாட்டுக்கு அனுப்பப்படுறது அப்படின்றது அவர்களுடைய ஹியூமன் ரைட்ஸுக்கான ஒரு வயலேஷன் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு ஷபானா மஹமூத் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யூகேனுடைய இப்போது நிலைமையில புரோக்கன் அசைலம் சிஸ்டமாக இது இருக்கிறது. ஏற்கனவே இந்த ஸ்கில் மைக்ரேஷன் போன்ற விஷயங்களை நெறிப்படுத்துவதற்கான இது எல்லாத்தையுமே ரிஃபார்ம் பண்றதற்கான அனைத்து முயற்சிகளையும் இப்போது ஹோம் ஆபீஸ் ஈடுபட்டு வருகிறது. இப்போதைக்கு இருக்கக்கூடிய புரோக்கன் அசைலம் சிஸ்டமை சரி செய்வதற்கான ஒரு முக்கியமான தேவை இப்போ நம்ம மத்தியில இருக்கு. அதாவது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற அடிப்படையில வந்திருப்பவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் அப்படின்றத 100% ஊர்ஜிதம் செய்துவிட்டு இவர்கள் அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இது எந்த அளவு தூரம் நியாயமா இருக்கு, இது சரியான ஒரு முடிவு தானா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது எந்த அளவு தூரத்துக்கு சாத்தியப்படும் அப்படின்றது தெரியாது. ஆனாலும் இவர்கள் தற்காலிகமாக மாத்திரம்தான் இங்க தங்க வைக்கப்பட வேண்டும். அதே நேரம் குடும்பங்களை இவர்கள் கொண்டு வரதுக்கான புதிய பல சட்டங்கள் கொண்டு வரப்படும். தனியாக வந்து அசைலம் கோரியிருந்தாலும் அவருடைய குடும்பங்கள் வரும்போது அவர்களுக்கான ஆங்கில தேர்வுகள், அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் அல்லது இவருடைய சம்பளம் போன்ற பல விஷயங்கள் இருக்கும். இது யூகேயினுடைய பெனிஃபிட் சிஸ்டம்ல தங்கி இருப்பவர்கள் அவர்களுடைய குடும்பத்தையும் கொண்டு வருவதற்கு ஒரு தடையாக இருப்பதற்கான முன்மாதிரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. இதற்கு பல மனித உரிமைகள் அமைப்புகளிலிருந்து எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. இது சரியான ஒரு விஷயம் கிடையாது. டென்மார்க்கை ஒத்த ஒரு கொள்கை பிரித்தானியாவுக்குள் வர முடியாது, இது ஒரு அன்பிரிட்டிஷாக இருக்கிறது, பிரித்தானியர்களுடைய வளமை இது அல்ல அப்படின்ற மாதிரியான பல்வேறு விதமான எதிர்ப்புகள் இப்போது கிளம்பி இருக்கிறது. இதற்கிடையில ஸ்கில் ஒர்க்கர்ஸ் தொடர்பான அறிவித்தல்களும் இந்த வருட இறுதியில வெளியிடப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அசைலம் சம்பந்தமான நாளைய தினம் வெளியிடப்பட இருக்கிற இந்த தகவல்கள் மிக முக்கியமான பல கேள்விகளுக்கு பதிலாக இருக்கும் அப்படின்றது ஊடகங்கள் வாயிலாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
பிரித்தானியா உள்ளடங்கலாக ஐரோப்பிய நாடுகள் பலவற்றை தாக்கியிருந்த ஸ்டார்ம் குளோடியாவினுடைய தாக்கம் இன்னும் சில நாட்களுக்கு நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லி மெட் டிபார்ட்மெண்ட் தகவல் வழங்குகிறது. இதுல ஐரோப்பாவில ஒருவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல நாடுகளையும் இந்த புயலினுடைய தாக்கம் காற்று அதிகமாகவும் தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்ததாகவும், இதன் மூலமாக பல ரயில்வே சேவைகள் தடைப்பட்டது, பல வீதிகள் மூடப்பட்டது, பல இடங்கள்ல வாகன நெரிசல்கள் ஏற்பட்டது அப்படின்ற நிறைய விஷயங்கள் பகிரப்படுகிறது. எதிர்வரும் வாரம் யூகேல மிக குறைந்த அளவிலான வெப்பநிலை பதிவு செய்யப்படும். இது 8 பாகை செல்சியஸ் வரையில மட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் என்கிற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. மிட்லண்ட்ஸ் மற்றும் ஸ்காட்லாந்துடைய சில இடங்கள், வேல்ஸினுடைய சில இடங்கள்ல பனிப்பொழிவுக்கான சாத்தியங்கள் இருப்பதாகவும், எதிர்வரும் சனிக்கிழமை அன்று பல பாகங்களையும் பனி பொழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் மெட் டிபார்ட்மெண்டால வழங்கப்படுகிறது. மக்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாகனங்களை சரிபார்த்துக் கொள்ளுங்கள், வாகனங்களை சரியான முறையில மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையும் இப்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. யூகேல ஸ்டூடெண்டா வந்து படிக்கிறவங்களுக்கு இனோவேட்டிவ் விசாக்கள்ல என்டோஸ் பண்ணக்கூடிய பாடிகளை அதிகரிப்பதற்கான, அதே நேரம் பிரைசஸையும் அதிகரிப்பதற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை காலமும் ஸ்டார்ட் அப் விசாக்களுக்கு மாற வேண்டியவர்கள் ஸ்டூடெண்டாக இருந்ததுக்கு பிறகு படிச்சுட்டு அவங்க நாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து இந்த விசாக்கள்ல செய்யலாம். ஆனால் இனி வரும் காலங்கள்ல இவர்கள் பிரித்தானியாவில் ஸ்டூடெண்டாக இருந்து இந்த ஸ்டூடெண்ட் படிப்பை முடிச்சதுக்கு பிறகு இவர்களுடைய வியாபாரங்களை யூகேல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்படுகிறது. இதன் மூலமாக தொடர்ச்சியாக பிரித்தானியாவில் இவர்கள் இருக்க முடியும். ஹை பொட்டன்ஷியலாக இருப்பவர்கள், நல்லா படிச்சவங்க இந்த துறைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுக்கான ஒரு என்டோஸ்மெண்ட் செய்ய வேண்டியதா இருக்கு. உங்களுடைய பிசினஸ் ஐடியா என்ன, இது யூகேனுடைய எக்கனாமிக்கு எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், சாதகமான விளைவுகளை எப்படி ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு ப்ரொபோசல் வழங்கப்பட்டு இந்த ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணப்படும் இடத்துல இவர்களுக்கான வதிவிட விசாக்களை வழங்குவதற்கான தீர்மானங்களை இப்போது பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. கடந்த 2022-23 கால பகுதிகளில் பிரித்தானியாவுக்கு அதிகப்படியான கேர் ஒர்க்கர்ஸ் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல குறிப்பிட்ட இலங்கையிலிருந்து பலர் வந்திருப்பதாகவும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்திருப்பதாகவும் இவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு சரியான தகுதிகள் கிடையாது அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பை பிரித்தானியாவில் மேற்கொண்டிருக்காங்க. இதன் மூலமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, போலியான சர்டிபிகேட்ஸ், அரசு அங்கீகாரத்தோட கூடிய போலியான தகைமை சான்றிதழ்களோட இந்த நாட்டுக்குள்ள கேர் ஒர்க்கர்ஸாக இலங்கையைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்காங்க. இவர்களில் பலர் இப்போது தேடப்பட்டு வருகிறார்கள். இவர்களால பேசிக்கான ஒரு டியூட்டியை கூட செய்ய முடியாமல் இருக்கிறதுனால யூகே வாழ் எல்டர்ஸ் மற்றும் சில்ட்ரன் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய அரசாங்கத்துடன் இணைந்து இப்படியான போலியான சர்டிபிகேட்கள் ஆராயப்பட இருப்பதாகவும், இது ஆராயப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டால் போலியான தகைமைகளோட பிரித்தானியாவுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்தால் இவர்கள் உடனடியாக குடும்ப சகிதம் நாடு கடத்தப்படுவார்கள் என்கிற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இலங்கையினுடைய மிக பிரபலமான 3 வைத்தியசாலைகள் இதுல தொடர்பு பட்டிருப்பதாகவும், இந்த வைத்தியசாலைகள்ல குறிப்பிட்டவர்களுக்கு அனுபவம் இருக்கிறது அப்படின்ற போலி சான்றிதழ்களோட இவர்கள் கேர் ஒர்க்கராகவும் சீனியர் கேர் ஒர்க்கராகவும் பிரித்தானியாவுக்குள்ள வந்திருப்பதாகவும், இதுல பல நிறுவனங்கள் இவர்களுக்கான சரியான திறமை இல்லை அப்படின்றதுனால இவர்கள் வேலையை விட்டு நிறுத்தப்பட்டதாகவும் இது இப்போது மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஹோம் ஆபீஸ் மத்தியில பெற்றிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.